திண்டுக்கல் அருகே 5 ஏக்கர் நிலத்தை விற்பதாக கூறி வழக்கறிஞரிடம் ரூபாய் 61½ லட்சம் மோசடி. வலிமையான மக்கள் கட்சி நிறுவன தலைவர் உட்பட 2 பேர் கைது. செவ்வாய்க்கிழமை இரவு 9 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி கரூர் மண்மங்கலம் அச்சமாபுரத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் தனசேகரன், இவருக்கு கரூரைச் சேர்ந்த வலிமையான மக்கள் கட்சி நிறுவன தலைவர் சத்தியமூர்த்தி, உழைக்கும் மக்கள் விடுதலை கழக நிறுவன தலைவர் தேக்கமலை ஆகியோர் திண்டுக்கல் விராலிப்பட்டியைச் சேர்ந்த கமலா என்பவருக்கு சொந்தமான வேடச்சந்தூர் புதுக்கோட்டையில் உள்ள 5 ஏக்கர் நிலத்தை வாங்கி தருவதாக தனசேகரிடம் பல்வேறு தவணைகளில் ரூபாய் 61,40,000 பெற்றுக்கொண்டு சத்தியமூர்த்தி, தேக்கமலை மற்றும் கரூரைச் சேர்ந்த சுரேஷ்குமார், ஹேமலதா, வானவில் பாஸ்கர் ஆகியோர் உதவியுடன் போலி கிரைய ஒப்பந்த ஆவணங்களை தயாரித்து கொடுத்து மோசடி செய்தும் ஆள்மாறாட்டம் செய்தும் தனசேகரனுக்கு தெரிய வந்தது. இதையடுத்து அவர் சம்பவம் தொடர்பாக திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் அவர்களிடம் வழக்கறிஞர் தனசேகர் புகார் அளித்தார். இதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் மாவட்ட குற்றப்பிரிவு டிஎஸ்பி குமரேசன் தலைமையிலான போலீசார் சத்தியமூர்த்தி, ஹேமலதா, தேக்கமலை, வானவில் பாஸ்கர், சுரேஷ்குமார் ஆகிய 5 பேர் மீது வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு சத்தியமூர்த்தி மற்றும் ஹேமலதா ஆகிய 2 பேரை கைது செய்து திண்டுக்கல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.